ஒரு சிறிய கிராமத்தில் மாலை நேரத்தில் ரவி என்ற சிறுவன் சந்துரு என பெயர் கொண்ட தனது அழகான புதிய காத்தாடியை பறக்கவிட்டுக் கொண்டிருந்தான். சந்துரு தங்க வடிவங்களுடன் பிரகாசமான சிவப்பு நிறத்தில் இருந்தது மற்றும் வானத்தில் அழகாக உயர்ந்து பறந்தது. சந்துருவை மேலும் மேலும் உயர்த்தி வழிகாட்டி கயிற்றை இறுக்கமாக பிடித்தான் ரவி. ஆனால் சந்துருவுக்கு ஒரு ரகசிய ஆசை இருந்தது. இந்த கயிறு என்னை தடுக்காமல் இருந்தால் நான் முழு வானத்தையும் ஆராய முடியும் என்று தனக்குள் நினைத்துக் கொண்டது. அப்போது ஒரு தென்றல் காற்று பலமாக சந்துருவின் கயிற்றை இழுத்தது. ரவி பிடித்துக் கொள்ள முயன்றான். ஆனால் காற்று பலமாக இருந்ததால் சரம் உடைந்தது. இறுதியாக, நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என சந்துரு நினைத்துக் கொண்டு வயல்கள் மற்றும் ஆறுகளில் மகிழ்ச்சியுடன் உயர்ந்து பறந்து கத்தியது. ஆனால் விரைவில் உற்சாகம் மறைந்தது. ரவியின் வழிகாட்டுதல் இல்லாமல் சந்துரு இலக்கில்லாமல் அலைய ஆரம்பித்தது. கருமேகங்கள் திரண்டன. பலத்த காற்று அதை எல்லா திசைகளிலும் தூக்கி எறிந்தது. சந்துரு ஒரு முட்புதரில் சிக்கிக் கொண்டுதான் தொலைந்து போனதை உணர்ந்தது. அப்போது அன்பான குருவி ஒன்று பறந்து வந்து, என்ன நடந்தது என்று கேட்டது. சந்துரு சோகமாக, என் சுதந்திரத்தை அனுபவிக்க நான் சுதந்திரமாக இருந்தேன், ஆனால் இப்போது அதை நான் இழந்துவிட்டேன் என்றது. சிட்டுக்குருவி புன்னகைத்து, சுதந்திரம் அற்புதமானது, ஆனால் அது பொறுப்புடன் வரவேண்டும். வழிகாட்டுதல் இல்லாமல் சுதந்திரம் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என்று கூறியது. சிட்டுக்குருவி சந்துருவை புதரில் இருந்து வெளியே கொண்டு வந்து கிராமத்திற்கு அழைத்துச் சென்றது. அவர்கள் வந்ததும் சந்துருவை பார்த்த ரவி அதனிடம் ஓடினான். சந்துரு, நான் உன்னைக் கண்டுபிடித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. ரவி காத்தாடியே அக்கறையுடன் சரி செய்துவிட்டு மறுநாள் மீண்டும் வயல்களுக்குச் சென்றார்கள். இந்த முறை சந்துரு முன்பை விட உயரமாக பறந்தது. அது காற்றில் நடனமாடிய போது, உண்மையான சுதந்திரம் என்பது கட்டுப்பாடற்றதாக இருப்பது அல்ல, அது என்னை வழிநடத்த விரும்பும் ஒருவருடன் உயரமாக பறப்பது என்று அது உணர்ந்தது. கதை சுருக்கம்: பொறுப்பால் வழிநடத்தப்படும் போதுதான் சுதந்திரம் அர்த்தமுள்ளதாக இருக்கும்.